எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி 2025 ஆண்டு வெள்ளிக்கிழமை திருநாளன்று நடைபெறப்போகும் ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வின் சமயத்தில் நாம் வாங்கக்கூடிய சில பொருட்களினால் நாம் அடையக்கூடிய கோடீஸ்வர யோகத்தை பற்றியும், அதனால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பெறப்போகக்கூடிய பல யோகங்களை பற்றியும் பலன்களை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். இப்போ நீங்கள் கேட்கலாம், அன்னைக்கு என்ன சார் நிகழ்வு அப்படின்ட்டு. அன்று முழு சந்திர கிரகணம். எப்போ? வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முழு சந்திர கிரகணம். பொதுவாக வருடத்திற்கு 2 முறை, 3 முறை, சில சமயம் 4 முறை கூட சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் ஏற்படும். இந்த சந்திர சூரிய கிரகணங்கள் ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக ஒரு காரணம். ஆனால் ஆன்மீக ரீதியாக சொல்லக்கூடியது என்ன? ராகு கேது என்று சொல்லக்கூடிய 2 நாகங்களும் சூரிய சந்திரர்களை விழுங்கும் பொழுது அந்த கிரகணமானது ஏற்படுகிறது. குறிப்பிட்ட குறிப்பிட்ட மணி நேரங்கள் அந்த கிரகணத்தை ஏற்படுத்திவிட்டு பிறகு அந்த கிரகணத்தை அது நிறைவு செய்யும். இதான் பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர கிரகணம் ஆன்மீக ரீதியாக ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். இப்போ இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தெரியாது. வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. காரணம் என்னன்னா, இந்திய நேரப்படி காலை 10:39 தொடங்கி பகல் 2:18 வரை இருக்கு. சந்திர கிரகணம் பகல்ல வந்ததுன்னா கண்டிப்பா பார்க்க முடியாது இல்லையா? அதனால நம்மால பார்க்க முடியாது. ஆனா சில நாடுகள்ல தெரியும் சந்திர கிரகணம் நடைபெறுவது என்பது உண்மை. அதற்கான ஆன்மீக விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதும் சத்தியமான உண்மை. ஏன்னா அதாவது ஆன்மீக குருமார்களும் சரி பஞ்சாங்கத்திலும் சரி தெரியாத கிரகணத்திற்கு எந்த தீட்டும் இல்லை. இப்போ நம்ம நாட்டில் சந்திர கிரகணம் ஏற்படுது, சூரிய கிரகணம் ஏற்படுது, தெரியுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தீட்டு என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். கோயிலில் பார்த்தீங்கன்னா சில ஆச்சாரங்களை கடைபிடிப்பாங்க, க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. கிரகணம் முடிந்த பிறகு கோயிலை திறந்து சுத்தப்படுத்துவாங்க. நாமளும் கிரகணம் தொடங்கிறதுக்கு முன்னாடி குளிக்கணும், ஆரம்பித்து முடித்த பிறகும் குளிக்கணும், சில விஷயங்களை கடைபிடிக்கணும், கர்ப்பிணிகள் வெளியே வரக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். ஆனால் தெரியாத கிரகணத்திற்கு, இப்போ நம்ம நாட்டில் இந்த கிரகணம் கண்ணுக்கு புலப்படலை, தெரியலங்கும் போது நீங்கள் இந்த எந்த விஷயத்தையுமே கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கோயில் ஓப்பனாகவே இருந்துக்கலாம், கர்ப்பிணிகளும் வெளியில் வரலாம். நீங்கள் கிரகணம் தொடங்கிறதுக்கு முன்னாடியும் முடிஞ்சதுக்கு பிறகும் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த கிரகணம் ஏற்படும் சமயத்தில் சில ஆன்மீக வழிபாடுகளை செய்வதின் மூலமாக அதற்குரிய பலன்களை நீங்கள் பெறலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை, எச்சரிக்கைகள் எதுவும் இல்லை. ஆனால் அந்த கிரகண சமயத்தில் நீங்கள் சில ஆன்மீக விஷயங்களை செஞ்சீங்கன்னா பலன்கள் அதிகம். எப்படி சொல்றேன்னா, மாந்திரீக சாஸ்திரத்துல மந்திர பிரயோகமும் சரி, தாந்திரீகங்களும் சரி, சில பரிகாரங்களும் சரி, மற்ற வேலைகளை செய்வதை காட்டிலும் கிரகண வேளையில் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கோடி மடங்கு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கிரகண டைம்ல நீங்க ஒரு மந்திரத்தை சொன்னாலோ அல்லது ஒரு பரிகாரத்தை செஞ்சாலோ அல்லது ஒரு வழிபாடை செஞ்சாலோ அது கோடி மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். ஒரு மடங்குல ரெண்டு மடங்குல கோடி மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். அதனால அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒரு அற்புதமான ஒரு நாளாகவும் ஒரு விஷயமாகவும் இந்த சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணங்கள் பார்க்கப்படுது. இந்த சந்திர கிரகண டைம்ல வரக்கூடிய சந்திர கிரகண டைம்ல நான் ஒரு 5 பொருட்களை வரிசைப்படுத்தி சொல்லுகிறேன். இதை அழகா நோட் பண்ணிக்கோங்க. இந்த 5 பொருட்களையும் கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் வாங்கி வந்து வீட்டில் வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். மொதல் விஷயம், பணப்பிரச்சனை போயிடும். ரெண்டாவது விஷயம், கிரக தோஷங்கள் நீங்கிடும். மூணாவது விஷயம், சகலவிதமான தடைகளும் நீங்கி உங்களுக்கு அற்புதமான சுபகாரிய செய்திகள் காதுக்கு வந்து சேரும்.
இந்த 5 வஸ்துக்களுக்கும் அப்படிப்பட்ட சக்திகள் இருக்கு. அந்த கிரகண வேளையில இந்த 5 வஸ்துக்களையும் நாம் வாங்கி வைக்கும் பொழுது அளவு கடந்த நன்மைகள், நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிலான பலன்களை இந்த வஸ்துக்கள் கொடுக்கும். சரிங்களா? அவசியம் வாங்கி வைங்க. ஏன்னா இது எல்லாமே நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் தான். நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க, அது வேஸ்ட் ஆயிருங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பொருளுமே நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்திக்கலாம், வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாம் வீட்டு யூஸ்க்கும் வச்சுக்கலாம். நாம் இந்த கிரகண டைமில் வாங்கி வச்சா லட்சுமி கடாட்சத்தையும் பெறலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பொருள் என்னன்னா பச்சரிசி. கிரகண வேலை என்பது இந்த மாதிரி சந்திர கிரகணமாக வருது. சந்திரனினுடைய காரகம் பெற்ற தானியம் அப்படின்னா அது அரிசி. இந்த அரிசியை சந்திரனுக்கு படைச்சி நாம் வேண்டிக்கிட்டாவே, நவகிரக சன்னதிக்கு போயிட்டு சந்திரனுக்கு முன்னாடி கொஞ்சமாக அரிசியை ஒரு கை அளவுக்கு வச்சு கும்பிட்டு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாவே, நார்மலாகவே வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாவே சந்திரனினுடைய பரிபூரண அருளினை நீங்கள் பெறலாம். சந்திரன் என்பவரை மனோகாரகன் என்றும் தாய்க்கு உரிய கிரகம் என்றும் சொல்லுகிறோம். அது என்னங்க மனோகாரகன் அப்படின்னா மனதிற்கு உரிய கிரகம் சந்திரன். சந்திரன் பலமாக இருந்தால் அவர்களை திடமான மனிதர்கள் என்று சொல்லுகிறோம். எதையும் தாங்கும் வலிமை படைத்தவர்கள் என்று சொல்கிறோம். சந்திரன் நன்முறையில் இருந்துவிட்டால் மனைவி, தாய் ஆகியவர்கள் சிறந்த முறையிலே அமைவார்கள் என்று சொல்கிறோம். சந்திரன் சிறந்த முறையில் அமர்ந்து விட்டால் செய்யும் காரியங்களில் தெளிவும் நுட்பமும் பெற்று ஒரு தலைமை பண்போடு நீங்கள் இருப்பீர்கள் என்றும் சொல்லுகிறோம். அதனால சந்திர பலம் என்பது ஒரு ஜாதகத்துல அந்த அளவுக்கு முக்கியமானது. அப்பேற்பட்ட சந்திர பலத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த அரிசி. அப்பேற்பட்ட அரிசியில நாம வாங்கிக்கிட்டு வந்து இந்த சந்திர கிரகண டைம்ல அந்த நேரத்துல வாங்கிக்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு கும்பிட்டு எடுத்து வீட்டு யூஸ்க்கு வச்சுக்கலாம். நீங்க அந்த பச்சரிசியில பலகாரம் பண்ணிக்கலாம், அல்லது சுவாமி கோயிலுக்கு ஒரு நாள் கழிச்சு கூட, இல்லை அடுத்த நாள் கூட, எப்போனாலும் பொங்கலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்றவங்க பச்சரிசி சாதம் செஞ்சு சாப்பிடலாம், வேஸ்ட் ஆகாது. இப்போ நாங்கள் பச்சரிசி ஒரு 2 கிலோ வாங்கி வைக்கிறோங்க, நீங்கள் சொன்னதை கேட்டு நாங்கள் வாங்கி வைக்கிறோம், இது வேஸ்ட் ஆயிருமேன்னு நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. அது மறுபடியும் யூஸ் பண்ணலாமானும் நீங்கள் பயந்துக்க தேவையில்லை, ஏன்னா யூஸ் பண்ணலாம்.
இந்த சந்திர கிரகணத்தன்னைக்கு இந்த பச்சரிசியை வாங்கி பூஜை அறையில் வச்சு பிரார்த்திச்சுட்டு நாம் வச்சுக்கும் போது நான் மேற்சொன்ன அனைத்து பலன்களும் கிடைக்கும். நடக்கவே நடக்காது என்று நீங்கள் நினைத்த செயல்கள் கூட, இது இனி இதுக்கு மேலே இது அவ்வளோதாங்க அப்படின்னு நினைத்த செயல்கள் கூட நிச்சயம் நடைபெறும். உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதமான ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப் உங்களுக்கு கிடைக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். சரிங்களா? அதனால மறக்காம அரிசி, அதுவும் பச்சரிசி வாங்கணும். சரிங்களா? ரெண்டாவது பொருள் என்னன்னா மஞ்சள். நான் அடிக்கடி சொல்றது தான், ஒரு சுப காரியம் ஏற்படுது அல்லது ஒரு சுப நிகழ்வு வருது அல்லது ஒரு ஆன்மீக பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா முன்னிலையில இந்த மஞ்சள் வரணும். ஏன் மஞ்சளை நாம முதன்மையா வைக்கிறோம்? ஒரு நல்ல காரியத்துக்கு அப்ப ஏன் நாம மஞ்சளை முதன்மையா வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, மஞ்சள் என்பது தடைகளை நீக்கும் பொருளாக சொல்லப்படுகிறது. எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கிரகதோஷமாக இருந்தாலும் அதை நீக்கிற சக்தி மஞ்சளுக்கு இருக்கு. இப்போ சில பேர்லாம் பாருங்க, ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் சொல்றேன், கல்யாணம் ஆகலைன்னு வருத்தப்படுவாங்க. அவங்க நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம், ஒரு 7 வெள்ளிக்கிழமை மஞ்சள் வெற்றிலை பாக்கு ஒரு சின்ன தொகையை தட்சணையா வச்சு தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு கோயிலுக்கு கொடுங்க, 7 வெள்ளிக்கிழமை கொடுங்க, திருமணம் நடக்கும்னு சொல்லுவோம். இந்த மஞ்சள் சுக்கிர கடாட்சம் உடைய ஒரு பொருள் மற்றும் மஞ்சள் தங்க மூலிகையாக சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒரு மூலிகையாகவும் சொல்லப்படுகிறது. மஞ்சளை யார் என்ன நினைத்து வாங்கினாலும் அது அப்படியே நடைபெறும். இப்போ கல்யாண விஷயம் மஞ்சள் வாங்குறீங்க அப்படின்னா கல்யாணம் நல்லபடியாக நடைபெறும். குழந்தை பிறக்கும்போது நல்லா குழந்தை பிறக்கணும்னு கொஞ்சம் மஞ்சளை வாங்கி பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா குழந்தை நல்லபடியாக பிறக்கும். இந்த மஞ்சளுக்கு அந்த சக்தி இருக்குது. எதை நினைத்து நாம் அந்த மஞ்சளை வாங்கினாலும் அந்த விஷயத்தை எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே பரிபூரணமாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை சக்தி இந்த மஞ்சளுக்கு உண்டு. கிரகண சமயத்தில் நாம் மஞ்சளை வாங்கி வைக்கும் பொழுது லக்ஷ்மி கடாட்சமாகப்பட்டது கோடி மடங்கு அதிகமாக ஏற்படும். பொதுவா இந்த பண வசீகரம் பரிகாரம் மந்திரங்கள் ஆகியவற்றை மற்ற சாதாரண வேலைகளில் நீங்க சொன்னீங்கன்னா ஒரு 100 மடங்கு பலன்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இந்த கிரகண வேலையில நாம சொன்னோம் அல்லது செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கோடி மடங்கு பலன். ஸோ நீங்கள் இந்த கிரகண டைமில் மஞ்சளை வாங்கி நீங்கள் வச்சிட்டிங்கனாவே சொன்னா நம்ப மாட்டீங்க, அபரிவிதமான அளவுக்கு பணப்புழக்கமும் செல்வகடாட்சமும் உங்களிடம் வந்து சேரும். போதுங்க, இதுக்கு மேல எனக்கு வேணாங்க, பொருள் பொன் எல்லாமே இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மனதினை போதும் என்று சொல்லும் அளவிற்கு இந்த சந்திர கிரகண வேளையில் மஞ்சளை யார் வாங்கி வீட்டில் வைத்தாலும் அவர்களுக்கு குறைவில்லாத லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவது என்பது சத்தியமான ஒரு உண்மை. வீட்டில பொன்னும் பொருளும் அளவில்லாதபடி சேரும் என்பதும் உண்மை. சரிங்களா? அடுத்து மூணாவது பொருள்னா உப்பு. இவர் தான் நம்ம ராஜா. நாம எல்லாத்துக்கும் ஹெட்டுனா உப்பு தான். நம்மளோட பதிவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சுபகாரியம் ஏற்படுது அல்லது ஒரு சுப நிகழ்வு ஏற்படுது அல்லது ஒரு இந்த மாதிரி கிரகண டைம் ஏற்படுதுன்னா நான் உடனே உப்பு வாங்கி வைக்க சொல்லுவேன். ஏன்னா மகாலட்சுமியின் தாய் வீடு என்று சொல்லப்படுவது கடல். அந்த கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் லக்ஷ்மி கடாட்சம் மிக்கது. உப்பு, முத்து, சிப்பி, சங்கு, இந்த மாதிரி கடலில் இருந்து கிடைக்கும் அனைத்து பொருட்களும் லக்ஷ்மியின் அம்சம் பெற்றது. அதில் நம்ம எல்லாரும் அன்றாட தேவைக்கு பயன்படுத்துகிற உப்பு அபரிவிதமான லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்றது. உங்கள் வீட்டில் உப்பு குறைவில்லாமல் இருக்கிறதா அப்படின்னு ஒவ்வொரு நிமிடமும் நோட் பண்ணும். பல பேருனோட குடும்பத்தை நான் பார்க்குறேன், உப்பு குறைஞ்சாதான் போய் வாங்கிட்டு வருவாங்க. சில பேரோட வீட்டில் உப்பு இல்லைன்னா தான் வாங்கிட்டு வருவாங்க. இது தவறு. உப்பு கால் பங்கு குறைந்தாலே தேவையான அளவு நாம் வீட்டில் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிடணும். உப்பு ஒருவருடைய வீட்டில் எந்த அளவுக்கு நிறக்க இருக்கிறதோ அந்த அளவுக்கு நல்லது. பொதுவாக அந்த உப்பை வெள்ளிக்கிழமை வாங்குறது சிறப்புன்னு சொல்லுவோம். இந்த முறை இந்த வெள்ளிக்கிழமையும் சந்திர கிரகணமும் இணைந்து வர அற்புதமான நிகழ்வு. இது மாதிரி கிடைக்கிறது அரிது. இனிமேல் எவ்வளோ நாள் ஆகுதோ தெரியல. ஏன்னா வெள்ளிக்கிழமையும் சந்திர கிரகணமும் இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வு இனிமேல் வருவது என்பது ரொம்ப அரிது. அப்பேற்பட்ட ஒரு அரிதான நிகழ்வு ஏற்படக்கூடிய இந்த திருநாளில் நம்ம உப்பை வாங்கிக்கிட்டு வந்து அந்த கிரகண டைம்ல வீட்டில் இருக்கிற பெண்கள் அந்த உப்பை அள்ளி நம்ம உப்பு ஜாடியில போட்டு வைக்கிறதின் மூலமா நிறைந்த லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். நிறைவானபடி உங்களுடைய வீட்டில் செல்வ கடாட்சமும் போதும் போதும் எனும் அளவில் உங்களுடைய வீட்டில் பணப்புழக்கமும் ஏற்படும் என்பது சத்தியமான ஒரு உண்மை. சரிங்களா? அதனால உப்பு வாங்கி வீட்டில் வையுங்கள். ஆல்ரெடி வீட்டில் உப்பு இருக்குதுனாலும் பிரச்சனை இல்லை, அந்த உப்பு பாக்கெட்டை உடைச்சி கையில் அள்ளி அந்த பாத்திரத்தில் கொட்டி வைங்க. ஆல்ரெடி நாங்கள் ரொப்பி வச்சுட்டுங்க அப்படின்னு சொன்னாலும் ஒரு சாஸ்திரத்துக்காவது கொஞ்சமாக கையில் அள்ளி போடுங்க. சரிங்களா? அதனால் உப்பு வாங்கி இந்த சந்திர கிரகண நாளில் வீட்டில் வைப்பதின் மூலமாக செல்வகடாட்சம் அல்ல அல்ல குறையாமல் வந்து சேரும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? அடுத்தது துவரம்பருப்பு. என்னங்க துவரம்பருப்பை சொல்றீங்க? துவரம்பருப்புங்கிறது நாம சாம்பாருக்கு யூஸ் பண்றது, தானியத்தில் அதுவும் ஒன்று. அதுக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கா அப்படின்னா இது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். நம்ம சேனலை பார்த்துட்டு தான் ஒரு அம்மாவே சொன்னாங்க, நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தாங்க துவரம்பருப்பில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னா. ஏன்னா இந்த துவரம் பருப்பு என்பது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு தானியமாக பார்க்கப்படுகிறது. லக்ஷ்மி 108 பொருட்களில் வாசம் செய்கிறாள் நித்தியமாக. அதில் மிக முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த துவரம்பருப்பு. நல்லா நோட் பண்ணுங்க. ஒரு வீடு கட்டும் போதும் துவரம்பருப்பு, உப்பு, அரிசி, பால் இதுதான் முன்னாடி வரும். ஒரு பொண்ணு கல்யாணமாகி வீட்டுக்கு வரும்போது, கணவன் வீட்டுக்கு வரும்போது துவரம்பருப்பு தான் கையில் கொடுத்து அள்ளி கொட்டி வைக்க சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த துவரம் பருப்பு என்பது பரிபூரண லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு தானியமாக சொல்லப்படுகிறது. துவரம் பருப்பு எங்கு இருந்தாலும் அங்கு நித்தியமான லக்ஷ்மி நிறைந்திருப்பாள் என்றும் சொல்லப்படுகிறது. துவரம் பருப்பு இன்னைக்கு வீட்டில் அதிகமாக இருக்கணும், குறையக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல பேர் வீட்டில் சமைக்கிறது இல்லை, அப்படியே சமைச்சாலும் இந்த துவரம் பருப்பு போட்டு சாம்பார் பண்ணுறாங்களான்னு தெரியாது. அதனால் சாஸ்திரத்துக்காவது ஒரு சின்ன டப்பாவில் வாங்கி போட்டு வச்சுக்குவாங்க. அதாவது ஒரு சாம்பாரோ இல்லை ஒரு பொரியலோ ஒரு குழம்போ ஏதோ செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. ரெகுலராக நாங்கள் துவரம்பருப்பில் குழம்பு வைப்போங்க, சாம்பார் பண்ணுவோங்கன்னா நீங்கள் நிறக்க கூட வாங்கி வச்சுக்கலாம். இந்த சந்திர கிரகண டைமில் துவரம்பருப்பை வாங்கி வீட்டில் வைக்கிறதுனால என்ன நடக்கும்னா பரிபூரணமான லக்ஷ்மி கடாட்சம் அந்த இடத்திற்கு ஏற்படும். செவ்வாய் பலம் அதிகரிக்கும். அதாவது செவ்வாய் என்பவர் நவகிரகங்களை ரொம்ப இம்பார்ட்டண்டான கிரகமாக பார்க்கப்படுது. செவ்வாய் எந்த இடத்தில் அமர்ந்தாலும் சரி, அந்த இடத்தை அவர் தோஷமாக மாற்றக்கூடாது. சரிங்களா? அவர் செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்திட்டார். இப்போ 2, 4, 7, 8, 12 இந்த இடத்தெல்லாம் செவ்வாய் உட்காந்தா தோஷம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல உட்காந்து அவர் தோஷத்தை ஏற்படுத்திட்டார்னா அது கிடைக்கிறதுல அவ்வளவு தடைகளை ஏற்படுத்துவார். அவ்வளவு தடைகளை ஏற்படுத்து. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேனே, 2ஆம் இடம் வருமானஸ்தானம்னு சொல்றோம். அங்க செவ்வாய் உட்காந்துட்டாருன்னா சம்பாதிக்கிறதுக்கு நாய்படாத பாடுபடணும். 4வது இடத்துல உட்காந்துட்டார் செவ்வாய், என்ன ஆகும்? வீடு கட்டுறது, ஒரு ஆடு மாடு வாங்குறது, ஒரு அம்மாவோட உறவு முறையில இதெல்லாம் பெரிய அளவில் தடையும் விரிசல்களையும் ஏற்படுத்தி விடுகிறார். 7ல உட்காருது, அப்பா போதுண்டா பொண்ணு பார்த்தது, போதுண்டா மாப்பிள்ளை பார்த்தது அப்படிங்கிற அளவுக்கு திருமணத்துல ஒரு வெறுப்பை ஏற்படுத்திடுவார். 8ல உட்காருது, ஹெல்த் இஷ்யூவை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி 12வது இடத்துல உட்காருது, செலவை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி செவ்வாய் உட்கார்ந்தும் இடத்துல தோஷத்தையும் அந்த தோஷத்தினால் தடைகளையும் ஏற்படுத்தும் ஆற்றல் மிக்கவர் செவ்வாய். அதை நீக்கும் சக்தி இந்த துவரம்பருப்புக்கு இருக்கு. துவரம்பருப்பை செவ்வாய் கிட்ட வச்சு கும்பிட்டீங்கன்னா அந்த தோஷம் நீங்கிடும்.
அது மாதிரி இந்த சந்திர கிரகண நேரத்தில் இந்த துவரம்பருப்பை நீங்கள் வாங்கிட்டு நாம் அதை வீட்டில் வச்சுக்கிறது மூலமாக உங்களுக்கு இருக்கிற அந்த கிரக தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்குவதை நாம் பார்க்க முடியும். சரிங்களா? அதனால் துவரம்பருப்பையும் வாங்குங்க. அடுத்தது இறுதியான பொருள் என்னென்னா, ஒரு 2 புது விளக்கு வாங்குங்க. 2 புது விளக்கு, மண் அகல் விளக்கே வாங்குங்க. ஏன்னா அந்த சந்திர கிரகண வேலையில நம்ம வீட்டில் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. அந்த டைமிங் சொன்னோம் இல்லையா, அந்த டைமிங்கில் அந்த சந்திர கிரகணம் ஏற்படுற காலை அந்த டைமிங்கில் கொஞ்ச நேரம் எரிஞ்சால் கூட போதும். ஏன்னா ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே இந்த கிரகணம் ஏற்படுது, அவ்வளோ நேரம் எரியணுங்கிறது கூட இல்லை, ஒரு 1/2 அன் ஹவர் எரிஞ்சால் கூட போதும். இப்படி இந்த கிரகண டைமில் நாம் அகல் விளக்கில் தீபத்தை வீட்டில் ஏற்றி வைக்கிறதுனால ஒரு அகல் விளக்கு, அதே மாதிரி அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ பசுநெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு அதை நாம் வச்சு பிரார்த்திக்கிறதன் மூலமாக, பூஜை அறையில் வச்சு நாம் சுவாமியை பிரார்த்திக்கிறதன் மூலமாக, பொதுவாக சந்திர கிரகண வேலையில் நீங்கள் என்ன பிரார்த்திச்சாலும் அது உடனே நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால் சந்திர கிரகண டைமில் இறைபக்தியோடு இறைவனை பிரார்த்திங்கன்னு சொல்கிறதுக்கு அதுதான் காரணம். அதனால் சந்திர கிரகண டைமில் இந்த தீபத்தை ஏற்றி வச்சு இறைவனை பரிபூர்ணமாக நினச்சி என்ன அவரிடத்துல வேணுமோ அதை மனசார கேளுங்க. உங்களுக்கு என்ன அவரிடத்துல கிடைக்கணும்னு விரும்புறீங்க? சிலர் வந்து வேலை கேட்கலாம், திருமணம் கேட்கலாம், குழந்தை கேட்கலாம், வீடு கேட்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மனிதர்களுடைய ஆசைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை கேட்க கேட்க அந்த தேவைகள் உடனே நிறைவேறும். இந்த சந்திர கிரகண டைம்ல அகல் விளக்கை ஏற்றி வச்சு என்ன விரும்பி வேண்டி கேட்டாலும் நிச்சயமாலும் அது இறைவனின் அருளால் அப்படியே நடைபெறும் என்பதில் ஐயமில்லை. சரிங்களா? அதனால இந்த பதிவில் வரக்கூடிய சந்திர கிரகண டைம்ல என்னென்னலாம் வாங்கலாங்கிறத பத்தி பார்த்தோம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த கிரகண டைம்ல நீங்க எந்த விதமான பரிகாரங்களையும், அதாவது தோஷ பரிகாரங்களை செய்ய தேவையில்லை. அதை செய்யணும், அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு பயப்பட தேவையில்லை. பூஜை புனஸ்காரங்களை செய்யக்கூடாதுங்கிற பயமும் தேவையில்லை. ஏன்னா இது தெரியாது, தெரியாத கிரகணத்துக்கு தோஷம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த மாதிரி சில விஷயங்களை நாம் செய்து நல்ல பலன்களை நாம் அடைந்து கொள்ளலாம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.